வணக்கம்ங்க. நாங்கள் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க.
வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் பேசிகிட்டு இருக்கேங்க.
நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது.
நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு முன்புறமாக இருக்குங்க.
கிட்டத்தட்ட 14 வருஷமாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டுருக்குங்க.
நம்ம ஒட்டன்சத்திரத்தில் வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப வந்து ஃபேமஸ்ங்க. அந்த மார்க்கெட்டுக்கு முன்புறமாக நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க.
இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே வேணுங்க.
அதே மாதிரி நம்ம மேட்ரிமோனியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்கிறோங்க.
நீங்கள் ஒன்ஸ் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் வாட்ஸ்அப்லேயே நாங்கள் அனுப்பிச்சிடுவோம்.
இப்போ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யாருக்காவது வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க.
கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய வந்து எங்கள்கிட்ட ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க யூடியூப்ஸ் பார்த்துட்டு.
நீங்கள் ஒன்ஸ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அதை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான ஜாதகம் வாட்ஸ்அப்லேயே நாங்கள் செப்பரேட்டாக அனுப்பிச்சிடுவோங்க.
நிறைய எங்களுக்கு வந்து வெப்சைட் லிங்க் இருக்குது, ஆப் லிங்க் இருக்குது, அதிலே நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை உங்கள் பயோடேட்டா வேணும்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், யூடியூப்லேயே அடித்து பாருங்கள் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு.
அது இல்லாமல் எங்கள் வெப்சைட் லிங்க்கும் இருக்குங்க. அந்த வெப்சைட் லிங்க்லேயும் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது முழுக்க முழுக்கவே கொங்கு வெள்ளாள பிரான்ச்சுக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பார்த்துட்டு கூட உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்புங்க.
அது ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணம் எதுவும் இல்லை.
எங்களுக்கு ஜாதகம் பார்த்தீங்கன்னா அதாவது கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை இந்த மாதிரி அதிகபட்சமாக அந்த சைடில் தாங்க ஜாதகம் வந்துட்டுருக்கு.
நீங்கள் கண்டிப்பாக இது ஃப்ரீயாகவே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்களுக்கு தகுதியான ஜாதகங்கள் வாட்ஸ்அப்லேயே பார்த்துக்கலாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆனால் அது இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கொங்கு சமுதாய மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அனைத்து பயோடேட்டாவும் எங்களுக்கு அனுப்பிச்சுட்டு தான் இருக்காங்க.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்ன டவுட்னாலும் நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிவிடுவோம். இல்லை எங்கள் மேட்ரிமோனியை பற்றி டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு சர்ச் பண்ணி பாருங்கள்.
நீங்களும் நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்புங்க. உடனே நாங்கள் அதை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான ஜாதகம் உங்கள் வாட்ஸ்அப்புக்கே நாங்கள் அனுப்பிச்சிடுவோம்.
யூடியூப்லேயும் சர்ச் பண்ணி பாருங்கள். அது எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும்.
ஏதாவது டவுட் இருந்தால் இதே நம்பருக்கே நீங்கள் கால் பண்ணலாம்.
பார்த்துட்டு கம்ஃபர்டபுளாக இருந்தால் எங்களுக்கு ஃபோட்டோ ஜாதகம்லாம் அனுப்பிச்சி விடலாம் இதே நம்பருக்கு.
இப்போ எங்களுக்கு ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்குங்க.
எங்களுக்கு வந்து சண்டே வந்து அஸ் யூஷுவல் லீவுங்க.
இந்த டயத்தில் நீங்கள் எந்த கால் பண்ணாலும் உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நாங்கள் கிளியர் பண்ணிடுவோம்.
ஸோ மற்ற எந்த ஆஃபீஸ் டைம்னாலும் உங்களுடைய டவுட்ஸ் வந்து நாங்கள் கிளியர் பண்ணிவிடுவோம். இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு செவ்வாய், ராகு கேது, இந்த மாதிரி பல்வேறு வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க.
எங்களுக்கு சண்டே மட்டும் அஸ்யூஷுவல் லீவு. ஸோ அந்த டைமில் நாங்கள் கால் பிக் பண்ண முடியாது. மற்ற எல்லா டேஸ்லையுமே ஒர்க்கிங் டேஸில் உங்கள் கால் பிக் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன ஜாதகம் வேணாலும் அதை நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோங்க.
அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் தாங்க பார்த்து எடுத்துக்க போகிறீங்க. இது ஃப்ரீ தாங்க. கண்டிப்பாக நீங்கள் பொண்ணு வீடாலும் மாப்பிள்ளை வீடாலும் நேரடியாகவே பேசி கான்டாக்ட் பண்ணி நேரடி வந்து சுபிட்சமாக இருக்கலாம்.
ஸோ நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாம் அனுப்புகிறவங்களுக்கு நாங்கள் நன்றி கடந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலுமே நமக்கு ஜாதகம்.
நன்றி, வணக்கம்.